ஏங்க பயம்? இன்னைக்கு பயம் வந்துட்டுது. ஆகவே நாங்க கூட்டணி அமைச்சா உங்களுக்கு என்ன கஷ்டமா இருக்குது? உங்களுக்கு என்ன எரிச்சல் படுறீங்க? நாங்க யாரோட வேணா கூட்டணி வைப்போம், அது எங்களுடைய இஷ்டம்.
ஏன் உங்களுக்கு பயம், உங்களுக்கு பயம் அப்படின்னு இந்த இப்படி பாம்பு வச்சுக்கிட்டே தான் பேசுவார் எப்பயும். அவர் பேசுகிறப்ப பாருங்க, இந்த வலது கையில் அப்படியே வட்டம் போட்டுக்கிட்டே பேசுவார். பாஜக அதிமுக கூட்டணியை பார்த்து திமுகவுக்கு பயமா? பயப்படுறது திமுக அல்ல, உங்கள் அதிமுக இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்கள் தான் இன்று பிஜேபி கூட கூட்டணி வச்சதுக்கு பயப்படுறாங்க. நம்ம அமைச்சர் சொன்னது மாதிரி முன்னாள் அமைச்சர் டி ஜெயக்குமார் என்ன பேசினார்? பாஜகன்னு ஒரு கட்சியோட சேர்ந்ததுனால தாங்க நான் நான் ராயபுரத்தில் தோத்து போனேன். நான் எங்களுக்கு முஸ்லீம்கள்லாம் ஓட்டு போடாம விட்டாங்க. பாஜக கூட கூட்டணி சேராம நாங்க தனியா நின்றிருந்தோம்னா நான் எம்எல்ஏ ஜெயிச்சிருப்பேன். அந்த கேடுகட்ட கட்சியோட கூட்டணி வச்சுதான் நான் தோத்து போனேன்னு சொன்னாரு டி ஜெயக்குமார்.